நம்ம ஹீரோ பரம ஏழை, குறைந்த வருமானத்துல வாழ்க்கை நடத்திட்டு வந்தான். ஒரு நாள் தெருவுல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பழங்கால காசு ஒண்ணு கிடைச்சது. அந்த காசோட நடுவுல ஒரு ஓட்டையும் இருந்தது. ஓட்டை இருக்க காசு கிடைச்சா அதிர்ஷ்டம்ன்ற ஒரு நம்பிக்கை. அதனால அதிர்ஷ்டம் என்ன தேடி வரும், நான் பணக்காரனாக போறேன்னு நினைச்சான் அவன். அந்த காசை தன்னோட கோட் பாக்கெட்ல வச்சுக்கிட்டான். அவன் நினைச்ச மாதிரியே மத்த நாளை விட அன்னைக்கு அதிகமான வருமானம் கிடைச்சது. எல்லாம் அந்த ஓட்ட காசு கிடைச்ச நேரம்னு நினைச்சான் அவன். அன்னையில இருந்து தினமும் கோட்டு பையில இருக்கும் காசை தொட்டு தொட்டு பார்த்துப்பான். ஆனா வெளியே எடுக்க மாட்டான். கொஞ்சம் வருஷத்திலேயே பணம் பதவின்னு ரொம்ப பெரிய ஆளாயிட்டான். பல வருஷம் கழிச்சு ஒரு நாள் தான் மனைவிட்ட அந்த காசை பார்க்கணும் போல இருக்கு, அந்த கோட்டை கொஞ்சம் எடுத்துட்டு வான்னு சொன்னவனுக்கு அதிர்ச்சி. அந்த காசுல ஓட்டையே இல்ல. என்னாச்சு, ஓட்டையை காணுமே அப்படின்னு குழப்பத்தோட பார்த்தவன் மனைவி சொன்னா, என்ன மன்னிச்சிருங்க, உங்க கோட்டு ரொம்ப தூசியா இருக்கேன்னு ஒரு நாள் வெளியில எடுத்து உதறினேன். காசு தெருவுல விழுந்துருச்சு. எவ்வளவோ தேடியும் கிடைக்கல. நீங்க திட்டுவீங்கன்னு நான் தான் வேற காசு போட்டு வச்சேன். ஆமா, இது எப்ப நடந்தது? அந்த காசு கிடைச்ச மறுநாளேங்க. அப்போதான் அவனுக்கு புரிஞ்சிச்சு, உண்மையிலேயே அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்ல, அவனோட நம்பிக்கை தான்னு. துறவி ஒருத்தர் தனக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு செங்குத்தான ஒரு மலையில ஏறிக்கிட்டு இருந்தாரு. மேல ஏற ஏற சும தாங்க முடியாம மூச்சு வாங்க ஆரம்பிச்சது. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு சின்ன பொண்ணு தன்னோட 3 வயசு தம்பிய முதுகுல தூக்கிட்டு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே வேகமா ஏறிக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. துறவிக்கோ ஆச்சரியம். இவ்வளோ சின்ன பைய தூக்கிட்டு என்னாலேயே ஏற முடியல, நீ எப்படி இவ்வளோ பெரிய பையனை முதுகுல சுமந்துக்கிட்டு இவ்வளோ ஜாலியா ஏறிக்கிட்டு இருக்கேன்னு அவர் கேட்டாரு. ஐயா, நீங்க தூக்கிட்டு போறது ஒரு சுமை, ஆனா நான் தூக்கிட்டு போறது என்னோட தம்பிய. அன்பு எதையும் சுமக்கும். ஒரு சிறை கைதிக்கு அவனுடைய மனைவி கடிதம் எழுதினாள். அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் குழந்தைகளும் வருமானமின்றி தவிக்கிறோம். நம் வீட்டின் பின்னால் உள்ள கற்பாறை மண்டிய நிலத்தை பயன்படுத்தி தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிட்டு குடும்பத்தை நடத்தி செல்லலாம் என்று எண்ணுகிறேன். ஆனால் நிலத்தை தோண்டும் வழிதான் தெரியவில்லை. கைதி பதில் எழுதினார். குடும்பச் செலவுக்காக வேறு ஏதாவது வழி செய்து கொள். பின்னால் இருக்கும் நிலத்தில் கை வைக்காதே. அங்குதான் நான் கடத்திய தங்கக்கட்டிகளை புதைத்து வைத்துள்ளேன். நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு வைத்த இடம் மறந்துவிடும் என்றார். ஒரு வாரத்துக்கு பின் மனைவியிடமிருந்து மீண்டும் கடிதம். அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் பொக்லைன் இயந்திரத்துடன் வந்து நம் கொல்லைப்புறத்தை தோண்டி பாறைகளெல்லாம் அகற்றினர். இப்போது நிலம் சீராகிவிட்டது. ஆனால் தங்கக்கட்டிகள் எதுவும் இல்லையே. கைதி திரும்பவும் மனைவிக்கு எழுதினான். அவர்கள் காவல்துறையினர். நான் உனக்கு எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் தோண்டியிருப்பார்கள். ஆனால் உண்மையில் தங்கம் எதுவும் நான் புதைத்து வைக்கவில்லை. இப்போது நீ காய்கறி தோட்டம் பயிரிடு என்று. புத்திசாலி எங்கிருந்தாலும் தன் காரியத்தை சாதிப்பான்.
போர் முடிந்த இரவு வேளையில் போர்க்களத்தில் ஒருவர் புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த நபரை பார்த்த ஒரு பெண்மணி கேட்டார், ஏன் எல்லோரும் ஓய்வெடுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் நீ மட்டும் புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. அதற்கு அந்த நபர் சொன்னார், இன்று சிப்பாயாக பணிபுரியும் நான் ஒரு நாள் இந்த படைக்கு தலைவனாக வேண்டும் என்று. அப்படி தன் மீது ஆழ்ந்த நம்பிக்கையை கொண்ட நபர்தான் பின்னாளில் அந்த படைக்கு மட்டுமல்ல அந்த நாட்டுக்கே மன்னனானார். அவர்தான் பிரான்ஸ் நாட்டை ஆண்ட மாவீரன் நெப்போலியன்.
ஒரு பணக்கார பையனோட விலையுயர்ந்த கார் ஒண்ணு நின்னுட்டு இருந்துச்சு. ஏழை சிறுவன் ஒருவன் அந்த காரையே ஆசையா எட்டி பார்த்துட்டு இருந்தான். அதை பார்த்த அந்த பணக்கார பையன் சிரிச்சுக்கிட்டே, இது என் அண்ணன் எனக்கு கிஃப்டா கொடுத்ததுன்னு சொன்னான். அதை கேட்ட சிறுவனுக்கு ஆச்சரியம். உனக்கும் இப்படி ஒரு அண்ணன் இருந்திருக்கலாம்னு ஆசைப்படுறியான்னு அந்த பணக்கார பையன் கேட்டான். அதுக்கு அந்த சின்ன பையன் சொன்னான், இல்லவே இல்ல, அப்படி ஒரு அண்ணனாக வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்னா. எப்போதும் நமது எண்ணங்கள் உயர்வாக இருக்கட்டும். ஓர் அரசியல் பிரமுகரை ஒரு பள்ளியில் திறப்பு விழாவிற்கு அழைத்தனர். நான் அவசரமாக போக வேண்டும், விழாவை சீக்கிரம் தொடங்குங்கள் என்றார். ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு பரிசு கொடுக்க இருக்கிறோம், அவைகளை வழங்கிவிட்டு நீங்கள் பேசலாம் என்றார் பள்ளி நிர்வாகி. முடியாது, நான் உடனே போக வேண்டும் என்று அடம் பிடித்தார் பிரமுகர். நிர்வாகி ஏதோ சொல்ல முயன்றும் பிடிவாதமாக மறுத்துவிட்டு பேசத் தொடங்கினார் பிரமுகர். மாணவர்கள் மத்தியில் ஒரு சலனமும் இல்லை. அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். பேசி முடித்து புறப்பட்ட பிரமுகர், இதுதான் நீங்கள் மாணவர்களை உருவாக்குகிற லட்சணமா என்று எரிச்சலுடன் கேட்டார். அதற்கு நிர்வாகி, ஐயா, இது காது கேளாதோருக்கான பள்ளி. அனைவருக்கும் காது கேட்கும் கருவிகளை வழங்க இருந்தோம். முதலில் நீங்கள் வழங்கியிருந்தால் உங்கள் பேச்சை ரசித்திருப்பார்கள் என்றார்.